Hi viewers, welcome to Chinnakka Samayal. சின்ன வெங்காயம், நறுக்கின பச்சை மிளகாய், கரைச்சி எடுத்துக்கிட்ட புளி, பூண்டு, கருவேப்பிலை. இப்போ இதை வந்து நம்ம தாளிக்க போகிறோம். நல்லா எண்ணெய் காஞ்சதுமே கடுகு கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சம் ஜீரகம் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கோம், ஜீரகத்தையும் போட்டுருங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா உரிச்சி எடுத்து வச்சுருக்கிற பூண்டு பல் அதையும் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கட்டும். கூடவே நிறைய கூடவே உரிச்சி எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், அது பெரிய ரொம்ப பெருசாக இருக்கிறத கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போது சின்ன வெங்காயம் பூண்டு நல்லா எண்ணெயில் வதங்க செய்யலாம். நல்லா வதங்கட்டும். பிறகு நறுக்கின பச்சை மிளகாய் இதையும் போட்டு நல்லா வந்து வதக்கலாம். நல்லா வறுக்க வேண்டாம், நல்லா வதக்கிடுவோம். நல்லா வறுக்க ஆரம்பித்தோம்னாக்கா அந்த பச்சை மிளகாய் நெடி அதிகமாக இருக்கும். அதனால் பச்சை மிளகாய் வதங்கினாலே நமக்கு போதுமானது. கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு மஞ்சத்தூளோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுவோம். பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் கருவேப்பிலை வந்து எண்ணெயில் நல்லா வதங்கட்டும், அந்த பச்சை வாசம் போகட்டும். நல்லா வதக்கியாச்சு. நல்லா வதங்கவும் வதங்கிருச்சு. இப்போது நம்ம பார்த்திங்கனாக்கா இந்த புளி கரைசல் நம்ம எடுத்து வச்சுருப்போம் இல்லையா, அதை நம்ம இப்போ பயன்படுத்த போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெந்தயத்தூள், வெந்தயமாக இருந்தாலும் சரி வெந்தயத்தூள் இருந்தாலும் சரி போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிடுவோம். இது நல்ல ஒரு மணம், அப்படி ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். கரைச்சி வச்ச புளி கரைசலை வந்து அப்படியே இதில் ஊற்றிட்டு, இந்த புளி பார்த்திங்கனாக்கா நம்ம வழக்கமாக புளியை வந்து வெறுமனே அப்படியே கொதிக்க விட்டுட்டு இறக்கிடலாம் அப்படின்னு நம்ம இறக்கணுமாக்கா டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். புளி வந்து எந்த அளவுக்கு நமக்கு தண்ணி இறுகி, அதாவது புளியோட அந்த கிரேவி திக்காக நமக்கு கிடைக்கிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த கொதிக்கும் போது நமக்கு இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து நம்ம சால்ட் உப்புத்தூள் பயன்படுத்திக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு பயன்படுத்திக்கோங்க. நல்லா கொதிக்க விடுவோம். தண்ணி எல்லாம் இறுகட்டும், புளியோட அந்த பச்சை வாசம் போகட்டும். அதே போல் டேஸ்ட்டுன்னு பார்க்கும்போது அந்த புளி பச்சை வாசம் இருக்கிறது நமக்கு நல்லா தெரியும். அதனால் அந்த பச்சை வாசம் தன்மையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா இறுகி நிற்கிற மாதிரி இருக்கட்டும். நல்லா இறுகின தருணத்தில் வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறியாச்சு. நல்லா திக்கான ஒரு கிரேவியாக நமக்கு கிடச்சிருச்சு பாருங்கள். அவ்வளோதான், சூப்பரான வந்து சின்ன வெங்காயம் வச்சு புளி புளி கரைசல் செஞ்சுருக்குறோம். அவ்வளவு டேஸ்டியாக சிம்பிளாகவும் சூப்பராகவும் இருக்கும். பாருங்கள், ரொம்ப திக்காக அவ்வளோ அருமையாக இருக்கும். சின்ன வெங்காயத்தோட வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். இது வந்து நீங்கள் சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளவு டேஸ்டி செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அவ்வளோ விரும்பி சாப்பிட்ற மாதிரி நமக்கு வந்து வாய் ஊறும், அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அருமையான ஒரு சின்ன வெங்காயம் வச்சு புளி குழம்பு நம்ம செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். ஒரு லைக் கொடுங்க, உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்டில் பதிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் ஷேர் பண்ணுங்கள். சின்னக்கா சமையலில்.